எந்த காடாக இருந்தாலும், மக்காச்சோள காடாக இருந்தாலும் சரி, எந்த காடாக இருந்தாலும் சரி, முதல்ல அஞ்சு கலப்பை விட்டு ஒரு அடி அடிச்சிடணும்.
சரிங்க.
அடிச்சுட்டு புளி நல்லா இருந்துச்சுன்னா அதை நுணுக்கிறதுக்கு மாவு மாதிரி நுணுக்கிறதுக்கு ரோட்ரி ரோட்ரி விட்டு ஒரு அடி அடித்து அதுக்கு மேலே பார் கலப்பையில் பார் ஓட்டணும்.
ரோட்ரி. சரிங்க. பார் ஓட்டு.
பார் ஓட்டணும்னா இந்த லெவல் இந்த லெவலுக்கு இங்கே கையை வச்சுக்க அந்த கை நேரத்துக்கு ஒரு பார் இருக்கணும் ஒரு வருஷம்.
எத் எத்தனை அடியில் பாருங்கய்யா? சரிங்க. ஆ
யாரு ஒரு கணக்கு. இந்த இங்கே ஒரு குச்சி இருந்தால் அந்த தரத்தில் ஒரு குச்சி, மூணு அடி பாருன்னு வச்சுக்க.
சரிங்க. அப்போ இது வந்து மூணு அடி பாரு.
ரெண்டே முக்கால் அடி குறையா மூணு அடி பாரு.
மூணு அடி பார். மூணு அடி பாரு. ஆ
ஒன்னே முக்கால் அடிக்கு ஒரு குச்சி நடலாம். ரெண்டு அடிக்கு மேலே இழுத்து நட்டக்கூடாது, ஒன்னே முக்கால் அடிக்கு கீழே அமுத்தி நட்டக்கூடாது.
ஒன்றே. சரிங்கய்யா. சரிங்க.
அப்படி நட்டோம்னு சொன்னால் கிழங்கு நல்லா
குச்சியோட உயரம் எந்த அளவுக்குங்க நடணும்?
மூணு அங்கலம் மூணு அங்கலம் நிலத்தில் கட்சி நறுக்கி மேத்தரசு, அதாவது தலையரசு மேலே இருக்கணும்.
மூணு இன்ச்சு. ஆ மூணு இன்ச்சு. சரிங்கய்யா. ஆமாம்,
தலைகளை திருப்பி நட்டால் வேற ஒன்றும் கணக்கு வைக்காது.
கிழங்கு வைக்காது. ரைட்டு. ஆ சரிங்க.
அது ரொம்ப வினயமாக இருக்கணும் நடவில்.
சரிங்க.
நட்டு வச்சிட்டோம்னா நட்டு மூணாம் நாள் நட்டு மூணாம் நாளே நட்டான்னைக்கு மறுநாள் நாள் மருந்து அடிச்சது ஈரத்தில் மருந்து அடிச்சு விட்டு மூணாம் நாள் கங்களை விடணும்.
மருந்து அடிக்கும். ஆ கங்களவு.
கங்களை விட்டுட்டு திருப்பி எட்டு நாள் ஒரு தண்ணி கட்டிட்டு ஜம்முன்னு காய்ச்சிக்கிறோம்.
சரிங்கய்யா.
அதுக்கு மேலே களை வெட்டுறதுன்னா நம்ம வெட்டிக்கலாம். இல்லைனாலும் அதுக்கு ஒரு களைக்கொல்லி மழை கிழமை வீரம் இருந்துச்சுன்னா அது ஒரு களைக்கொல்லி அடிச்சா திருப்பி ரெண்டாவது களைக்கொல்லி அடிச்சா அந்த புல்லு வராது.
சரிங்கய்யா.
ஒரு அறுபது நாளைக்கு மேலே எல்லாம் சரி வந்து முழங்கால் வரைக்கும் மேலே வந்துச்சுன்னா நிழல் கட்டிக்கலாம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
புல்லு வர்றதுக்கு சான்ஸே கிடையாது.
என்னென்ன உரம்ங்கய்யா கொடுக்கலாம் ஃபஸ்ட்டு?
உரம் வந்து அதே சொல்கிறேன்ல, மூணு மாதம் முடிஞ்சால் நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே சூப்பர் பொட்டாசு.
ஆ ஆ நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே சூப்பரும் பொட்டாசும் கொடுக்கணும்.
ஆமாம், சூப்பர் பொட்டாசு ஒரு உரம் கொடுக்கலாம்.
குழிக்கு எவ்வளோங்கய்யா கொடுக்கலாம்?
குளிக்க ஒரு ஒரு மூட்டை பொட்டாசு, ஒரு ஒரு மூட்டை super Super phosphate கொடுத்தா சூப்பருக்கு சைனிங் கொடுக்கும், பொட்டாசுக்கு நல்லா கெட்டி கொடுக்கும்.
super phosphate. ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா. கெட்டி கொடுக்கும். சரிங்கய்யா.
மில்லுக்கு எடுக்கிறதுக்கு பாயிண்ட் கிடைக்கும்.
சரிங்கய்யா. சரிங்க.
அதனால் அப்படி
இப்போ மில்லுக்கும் ஏ மற்றவங்க வியாபாரி எடுக்கிறதுக்கு என்னங்கய்யா வித்தியாசம்?
மில்லுக்கு போனால் பாயிண்ட் கிடைச்சா விலை கூடும்.
சரிங்கய்யா.
வியாபாரிங்க கேரளாவுக்கு போனால் வேஸ்ட் திங்கிறவங்க காலை சாப்பாட்டுக்கு, அந்த காலை சாப்பாட்டுக்கு வேஸ்ட் திங்கிறவங்களுக்கு அதான் கஞ்சி வெள்ளம்பாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அது சாப்பிட்டு அதுக்கு மீன் குழம்பு நல்லா காரமான குழம்பு வச்சு தொட்டு தொட்டு சோறு சாப்பிட்டு சாப்பிட்ருவாங்க.
சரிங்க. சரிங்க. சரி.
அதுக்கு மேலே அப்புறம் மதியம் அவங்க என்ன சாப்பிட்றான்னு சொல்ல முடியாது. அவங்க கேரளாக்காரர்களுக்கு தான் சாப்பாடு.
சரிங்க. சரி.
நம்மளும் சாப்பிடலாம்.
அது அதிகம் வந்து இப்போ கேரளாவுக்கு தான் அனுப்புகிறீங்களா?
அதிகமாக கேரளாவுக்கு போவாங்க. இல்லைன்னா நமக்கு மில்லு உறுதியாக இருக்குது, மில்லுக்கு கட்டிக்கலாம்.
சரிங்க. சரிங்க. கிலோ எவ்வளோக்கு இங்கே எடுக்கிறோம்?
சேலத்தில் மில் ரேட்டு ஆயிரம் கம்மியாக இருக்குது. வேறு வேறெல்லாம் சேர்த்து எடுத்து போயிடுவாங்க. கழிக்க மாட்டாங்க, கிழங்க கழிக்க மாட்டாங்க.
சரிங்க. கழிக்க மா இப்போ கழிக்காமல் இருந்தாத்தே நமக்கு வந்து நல்லா.
மண் கழிவு ஒரு டன்னுக்கு ஐம்பது கிலோ மண் கழிவு கலப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
இருபது டன்னு புழங்கணும்னா ஒரு டன்னு கழிவாகும். அது காசு கொடுக்க மாட்டாங்க.
மண் கழிவுனா அது எப்படிங்கய்யா?
அதாவது வந்து ஒரு டன்னுக்கு ஐம்பது கிலோ மண்ணுக்கு லெஸ் பண்ணிடுவாங்க, மண் இருக்கிறதுக்காக.
லெஸ் பண்ணிடுவாங்க. சரி சரி. அந்த கெ கிழங்கு பகுதியில் இருக்கிற மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கிற மாதிரி எடுக்க முடியும்.
கிழங்கு ஒட்டி இருக்கிற மண் எடுக்கும்போது ஈரக்காட்டில் இருக்கும், நரல்ல போடணும்னா வராது.
ரைட்டு. சரிங்கய்யா.
தண்ணி பாய்ச்சி ஒரு நாள் ரெண்டு நாளில் கிழங்கு பிடிங்கிடணும்.
சரிங்கய்யா. சரிங்க.
அதுக்கு மேலே விட்டோம்னா வராது, இழுத்தா கையில் தான் முழுங்க வேண்டி இருக்குது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
இழுத்தா சரிங்க. சரிங்கய்யா.
கையில் இழுத்து போடும்போது ஒரு உள் குளிக்க போட்டால் மண் இருக்கேன், அதை மூடி வச்சு எப்படி துடைச்சாலும் கொஞ்சம் மண் வரத்தஞ்சா ரெண்டு டயட் கொட்டி அதில் எவ்வளோ மண் கிடக்குது.
சரிங்கய்யா. சரிங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அவன் ஐம்பது கிலோ கழிக்கிறான், வரும் ஐம்பது கிலோலாம் வரும்.
கண்டிப்பாக வரும். சரிங்க.
அப்புறம் அவன் என்ன செய்வான், மண் இருந்தால் மின்னில் இறக்க மாட்டாங்களாம் கிழங்க.
சரிங்க. சரிங்க.
அதனால் மண்ணெல்லாம் சுத்தமாக தான் கொண்டு போவாங்க.
சரிங்கய்யா.
ஓரளவு சுத்தப்படுத்தி கொண்டு வராங்க.
சரிங்க.
அவங்களும் பாடு வர்றாங்க, கொடி கொடுத்து கொண்டு போகிறாங்க. எல்லாம் போகத்தே நம்மகிட்ட
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாங்கய்யா, இது நடவு எந்த மாதத்துல போட்டால் நல்லா இருக்குங்கய்யா?
தை மாசியும் பங்குனிக்குள்ள நடக்கணும். சித்திரை சித்திரைக்கால வெயில் நட்டால் கொஞ்சம் தேக்கமாக தலையும்.
தை மாதம். சரிங்க.
அப்புறம் வைகாசி முடிஞ்சால் காத்தறிகளை வந்தால் அப்போ நடலாம். இது நல்லா பட்டம்.
இது பட்டம்.
இப்போ தை மாதத்துக்குலாம் தை மாசி பங்குனிக்குள்ள நடக்கணும்.
சரிங்க.
மாசி பச்சா நல்லா தலையும்.
சரிங்க. மாசி
தை மாதம் மாசி நடுறது தளவு நல்லா கொடுக்கும்.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
ம் வெயில் அடித்தாலும் தாங்கிடும்.
சரிங்க. எத்தனை மாதம் அங்கேயா அறுவடை பண்ணலாம்?
பத்து மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதம் அறுவடை வரலாம்.
பத்து மாதம்.
ஆமாம், கிழங்கு நல்லா இருக்கு.
அதுக்கு மேலே ஒரு சில கிழங்கு ஒரு சில ரகங்கள் சொல்கிறாங்க, பத்து மாதத்துக்கு மேலே போயிடுச்சுனாக்கா அது வந்து அறுவடைக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, அதாவது அப்படியெல்லாம் இல்லை.
அது எப்படிங்கய்யா?
ரொம்ப நாள் போயிடுச்சுன்னா தண்ணி தவறு பயன்லாம் பொந்து ஓடும் கிழங்கு.
சரிங்கய்யா.
பொந்து ஓடும்போது வெண்டு மாதிரி இருக்கும், இடம் வராது, அது இழுவை ஆகாது.
ரெண்டு மாதிரி இடம் வராது. சரிங்கய்யா. சரிங்க.
தண்ணி பாய்ஞ்சாலும் ஒருக்க பாய்ச்ச வேண்டாம்.
இப்போ நம்ம என்னென்ன ரகம் என்ன ரகம்ய்யா அதை நட்டுருக்கிறது?
இது பர்மா குங்கும ரோசன் இருக்குது, அது நான் நட்டு பழக்கம் இல்லை.
பர்மா. சரிங்க. குங் குங்கும ரோஸ் அப்படிங்கிற அது ஒரு வெரைட்டிங்களா?
அதே மாதிரி அதே ஆமாம், கொடைராமன் அது இருக்குது, அது கொடைராமன் அது நமக்கு நட்டு பழக்கம் இல்லை.
சரிங்க. சரிங்க.
இதுதான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து பர்மா தான் நட்டுருக்குறோம்.
சரிங்க.
இப்போ கோடை ஏதாவது வடக்கு வழியில் செடி வளராது, கிழங்கு நல்லா இருக்கும்னாங்க.
சரிங்க.
அதெல்லாம் நமக்கு தெரியாது தெரியாத அந்த நட்டுக்கிட்டு வம்புழுத்துட்டு கிடக்கணும்.
தெரிஞ்சதை மட்டும்.
தெரிஞ்சது கால் ரூபா முன்னே வேண்டியதை நட்டு விவசாயம் பண்ணிக்கலாம்னு நட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க. இது வந்து இந்த விவசாயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆள் கூலியை கொ ஆள் கூலியை குறைச்சி
நல்லா வந்தால் குழிக்கு நல்லா வந்தால் குழிக்கு எட்டுலேருந்து பத்து எடுக்கலாம்.
நல்லா வந்துச்சுன்னா குழிக்கு.
இப்போ மூணு குழிலாம் இருபத்தி ஏழு டன் வந்திருக்குது.
சரிங்க. ஆ சரிங்க. பரவாயில்ல.
ஏக்கருக்கு பாஞ்சு டன் எடுக்கலாம் நல்லா வந்தால்.
நல்லா வந்தா ஆள் செலவு அதை விட கம்மி தான் ஒரு.
ஆள் செலவு பிடுங்குற செலவு அவங்களோட போயிடுது, அறுவடை செலவு அவங்க அறுவடை செலவு பிடுங்குற மண்ணுக்காரங்க அவங்களே ஏற்றுக்கிடுவாங்க.
சரிங்க. இப்போ சரிங்க. சரிங்க.
நமக்கு அந்த செலவு இல்லை.
சரிங்க.
உழவு பண்ணணும், அவ்வளோதான் உழவோட செலவு. உழவு உரம் மற்ற வேலைகள் அவ்வளோ.
உழவோட உரம் கலவைகள் களை வெட்டுறது மற்றதெல்லாம்
ஆனால் அறுவடை செலவு வந்து நமக்கு கம்மி, அதனால நடுறோம், அவ்வளோதான்.
பரவாயில்லைங்க. சரி சரிங்க.
ம்
சரி, சந்தோஷம்ங்க. உங்களை வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சகோதரர். எனக்கு இதை
இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறாங்க.
நல்லா சேலம் மின்னு இல்லைன்னா அது ஒன்றும் எடுக்கக்கூடாது.
இந்த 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 விவசாயத்தை பண்ணி அதிக லாபம் எடுக்கணும்ட்டு கேட்டுக்கிறேங்க.
மின்னுத்தான் நல்லா தாராளமாக செய்யலாம்.